ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் உத்தரா. 2 வாரம் லீவு முடிந்து ஆஃபீஸ் வந்தவுடன் என்னை வரவேற்ற செய்தி உத்தரா விவாகரத்துக்கு ஒப்புக்கொண்டு விட்டாள் என்பதுதான். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. உத்தராவா? அவள் ஃபைட்டராச்சே. உத்தரா எங்கள் வங்கியில் பணிபுரியும் அதிகாரி. வயது சுமார் 28 இருக்கும். கணவன் ஒரு மென்பொறியாளர். 2 வயது மகள். இங்கு உத்தரா பற்றி சொல்லியே ஆக வேண்டும். அவள் மிகுந்த தைரியசாலி மட்டுமல்லாது சற்று வாயாடியும் கூட. நன்றாக சிரித்து பேசி பழகும் அவள் தவறு என்று தெரிந்தால் யாரையும் விட்டு வைக்க மாட்டாள். அது மேனேஜராக இருந்தாலும் சரி, வாடிக்கையாளராக இருந்தாலும் சரி, சரி தவறு என்பதை ஒரு கோடு கிழித்து பிரித்து வைத்திருப்பாள். என் மீது மிகுந்த மரியாதை உண்டு. இருந்தும் ஒரு முறை ஒரு கஸ்டமர் அட்ரஸ் சான்று கொண்டு வர மறந்துவிட்டேன். கொஞ்சம் அவசரம், எனக்கு பாஸ்புக்கில் புது அட்ரஸ் மாற்றித்தர இயலுமா என்று கேட்டார். அவர் முகம் பார்த்து நான் மாற்றியும் தந்தேன். அது அடுத்த கட்ட ஆத்தரைசேஷனுக்காக உத்தராவிடம் சென்றது. தகுந்த சான்று இல்லை என்று பார்த்த அவள் ஆத்தரை செய்ய மறுத்துவிட்டாள். நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன். அவள் தன் ஸ்டாண்டை மாற்றிக்கொள்ளவே இல்லை. கடைசியில் கஸ்டமருக்கு வீடு சென்று சான்று எடுத்து வர வேண்டியதாச்சு. இப்படிப்பட்ட உத்தராவா விவாகரத்துக்கு ஒப்புக்கொண்டு விட்டாள். அவளுக்கு சுமார் 4 வருஷம் முன்னால் கல்யாணமானது. காதல் கல்யாணம். நல்ல ஆசையான கணவன், சந்தோஷமான குடும்பம். ஒரு மகளும் பிறந்தாள். நல்ல சூட்டிகையான குழந்தை. சில சமயம் அம்மாவுடன் ஆபீஸ் வரும். அப்போதெல்லாம் ஆண்டி ஆண்டி என்று என்னுடன் ஒட்டிக்கொள்ளும். இப்படிப்பட்ட உத்தராவுக்கு ஒரு சோதனை வந்தது. அவள் கணவனின் வேலை போனது. மென்பொறியாளன் என்றாலும் வயது கூடியதால் வேறு வேலை கிடைக்க நாளானது. அப்புறம் அங்கே இங்கே சொல்லி ஒரு வேலை அமைந்தது பெங்களூரில். உத்தராவுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்காததால் அவன் மட்டும் பெங்களூர் சென்றான். அவன் வாழ்க்கையிலும் சினிமாட்டிக்காக ஒரு சீன் வந்தது. அவன் கூட வேலை பார்த்த ஒரு கன்னட பெண் அவன் மீது காதல் கொண்டாள். இந்த விஷயம் கூட அவனே சொல்லித்தான் உத்தராவுக்கு தெரியும். நாங்கள் இருவரும் திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்திருக்கிறோம், அதனால் டைவர்ஸ் அப்ளை செய்ய போகிறேன் என்று ஒரு நாள் ஹோட்டல் போக போகிறோம் என்பது போல சாதாரணமாக சொன்னான் போனில். உத்தரா நிலை குலைந்து போய்விட்டாள். ஒரு நாள் இந்த விஷயம் எங்களுக்கும் தெரிய வந்தது. நான் கூப்பிட்டு பேசினேன். அழுதாள். என்ன செய்ய போகிறாய் என்று கேட்டேன். நான் ஏதாவது உதவலாமா என்றும் கேட்டேன். அழுகையை துடைத்து கொண்டு திடமான குரலில் சொன்னாள், வேண்டாம் மேடம், நான் அவனுக்கு டைவர்ஸ் தரப்போவதில்லை. கடைசி வரையில் ஒரு கை பார்க்க போகிறேன். அவன் செஞ்சது தப்பு. தப்பு செஞ்சுட்டு தண்டனை இல்லைன்னா எப்படி? கண்டிப்பாக அந்த பெண்ணோட வாழ விட மாட்டேன் என்றாள். அதை கேட்டு நான் திகைத்தேன். என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. அப்புறம் ஒரு சொந்த வேலையாக நான் 2 வாரம் லீவில் சென்றுவிட்டு இதோ இன்று திரும்பினால் இந்த செய்தி. எப்படி நடந்தது? சற்று நேரத்தில் உத்தரா வந்தாள். முகம் நார்மலாக இருந்தது. என்னை பார்த்து சிநேகமாக சிரித்தாள். நலம் விசாரித்தாள். அப்புறம் வேலையில் பிஸியாகிவிட்டாள். லஞ்ச் டைமில் வைத்து அவளிடம் கேட்டுவிடுவது என்று முடிவு செய்தேன். அதற்கு அவசியமே இல்லாதபடி அவளே பேச்சை ஆரம்பித்தாள். மேடம், நான் டைவர்ஸ் தரதான் முடிவு செஞ்சு அவனுக்கும் சொல்லிட்டேன். நான் சற்று நேரம் அவளையே பார்த்தேன். பின்னர் எப்படி ஒத்துக்கிட்டாய்? நீ ஃபைட்டராச்சே என்றேன். ஃபைட்டர் தான் நான் இப்பவும். அவனுக்கு டைவர்ஸ் தராமல் என்னால் இழுத்தடிக்க முடியும். அந்த பெண்ணோட வாழ விடாமல் செய்யவும் முடியும். ஆனால் அந்த போராட்டத்தில் காயப்பட போகிறது நான் மட்டும் இல்லை, என் மகளும் தான். அவள் தப்பே இல்லாமல் அவள் பல கஷ்டங்கள் சந்திக்கணும். அதுவும் இல்லாமல் ஒரு பெண்ணை வளர்க்குறது கூட ஒரு போராட்டம் தான். அந்த போரில் ஜெயிக்க நான் இந்த போரில் தோற்க வேண்டி வந்தாலும் வரலாம். எப்போ அவன் டைவர்ஸ் வர போயிட்டானோ அப்போவே நான் காதலிச்சவன் செத்துட்டான்.
அவனுக்காக என் மகா வாழ்க்கையை நான் ஏன் போர்க்களமாக்கணும்? Sometimes you have to lose a battle to win the war, இல்லையா மேடம் என்றாள். உத்தரா, நீ இப்பவும் ஒரு ஃபைட்டர் தான் என்றது என் மனம்.